வீட்டிலிருந்தே தொப்பை குறைப்புக்கான குரு வித்தைகளும் அதற்கேற்ற குரு பாகங்களையும் பார்த்து கொண்டிருப்பவர்கள், ஏற்கனவே நாம் குறைத்து காண்பதற்கான காணொளி இருக்குது பாருங்க அப்படிங்கிறப்ப தேட முடியலன்னான்னு சொன்னவங்களுக்காக இதோ முதல்ல எனக்கு தொப்பை எந்த அளவுக்கு இருந்தது, அதை நான் வீட்டிலிருந்தே நம்மளுடைய குரு வித்தை குரு பாகங்கள், குறிப்பாக ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இருநூறு மூச்சுக்கள், அதை தொடர்ந்து செய்யக்கூடிய பிரம்ம முகூர்த்த குரு வித்தைகள், அதற்கேற்ற மாதிரி வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய சைவ அசைவ குரு பாகங்களை வச்சுக்கிட்டு நான் எந்த அளவுக்கு குறைச்சிருக்கேன் அப்படிங்கிறத தெளிவாக பாருங்கள். நாற்பத்தெட்டு நாளில் the best result எட்ட முடியும். ஆனால் அதற்குன்னு டெடிக்கேஷனாக இருக்கணும். நல்ல தூக்கம், நல்ல குருபாகம், நல்ல குரு வித்தைன்னு இருக்கணும். அதையெல்லாம் உங்களுக்காக இனி வழிகாட்ட போகிறேன். ஸோ எல்லா சமூக ஊடகங்களிலும் சரிங்களா, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்ரு, இப்போ வந்து அது எக்ஸ் தளம், ஸ்னாப்சாட்டு, ஷேர்சாட்டு, எம்ஓஜி, இன்னும் த்ரெட்ஸ் அப்படின்னு எல்லாத்துலேயும் வைக்கிறேன். வேணுங்கிறவங்க ஒரு வருடம் முதல்ல பொறுமையாக எல்லா காணொளிகளையும் பார்த்துட்டு உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்குமா ஏற்றுக்காதான்னு புரிஞ்சுட்டு அப்புறம் ஃபாலோ பண்ணுங்கள். இது என் உடலுக்கு ஏற்ற மாதிரி குருபாகங்களும் குரு வித்தைகளையும் நான் கடைபிடிச்சிருக்கேன். உங்கள் உடம்புக்கு ஏற்றுக்குமாங்கிறத நீங்கள் ஒரு வருஷம் முதல்ல பார்த்தீங்கன்னா தான் எல்லா பருவ காலத்துக்கும் எப்படி நம்ம பயணித்துக்கிறோம் அப்படிங்கிற அந்த தெளிவு பெற்றீங்கன்னா தான் நீங்களும் பலன் பெற முடியும். ஸோ நீங்கள் பலன் பெறுவதும் பெறாததும் உங்கள் சுய விருப்பம். என்னுடைய நோக்கம் எனக்கு கிடைத்த ஆரோக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும். தவறாமல் ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் சிம்பிளை போட்டு ஆதரவு அள்ளி கொடுங்க. நான் உங்கள் ஜெம்சி குரு, உங்கள் பவுனம்மாவுடன். எவ்வளவு பெரிய பானையோட்டு இருந்த வயிறை எவ்வளவு சும்மா சப்பையாக மாற்றிருக்கிறோம்னு பாருங்கள். இது அத்தனையும் வீட்டிலிருந்தே சாத்தியம். குடு குறிப்பாக எனதருமை சகோதரிகள், அம்மாமார்கள், பாட்டிமார்கள், ஐத்தேன், நங்கையா, குழந்தையான்னு எல்லாம் தெளிவாக பார்த்துங்க. உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வரப்பிரசாதம் வீட்டிலிருந்தே இதை சாத்தியப்படுத்தி இருக்கிறேன். அது உங்களுக்கும் வழிகாட்ட இருக்கிறேன். திரும்பவும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றி பலன் பெற்றுக்குங்க.